Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பிப்ரவரி 23 இல்லையா? இன்றைக்கி வந்து இந்த விழாவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியோட விலை வந்து பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1 kg வந்து 15 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.